ஆறு படையப்பா இது யாரு படையப்பா, வீரநடை போடும் வடிவேலன் படையப்பா. ஆறு படையப்பா இது யாரு படையப்பா, வீரநடை போடும் வடிவேலன் படையப்பா. துள்ளு மயிலப்பா இது வள்ளி மயிலப்பா, துள்ளு மயிலப்பா இது வள்ளி மயிலப்பா. துணையிருப்பா எங்கும் தூயவனையப்பா ஆறு படையப்பா இது யாரு படையப்பா, வீரநடை போடும் வடிவேலன் படையப்பா. பழமுதி சோலையிலே ஞான பழம் நீயப்பா, பழனி மலையிலே பஞ்சாமிர்த தேனப்பா. பழமுதி சோலையிலே ஞான பழம் நீயப்பா, பழனி மலையிலே பஞ்சாமிர்த தேனப்பா. திருச்செந்தூர் கடலிலே தாலாட்டும் மலையப்பா, தினப்பாடும் திருப்புகழ் தமிழோசை கேளப்பா. முருகாயோ முருகப்பா அருள்வாயோ அழகப்பா, உனையின்றி துணை இந்த உலகத்திலே யாருப்பா. ஆறு படையப்பா இது யாரு படையப்பா, வீரநடை போடும் வடிவேலன் படையப்பா. திருப்பரங்குன்றத்திலே ஞானவடி வேலப்பா, தணிகை மலையிலே தாயுமான சேயப்பா. திருப்பரங்குன்றத்திலே ஞானவடி வேலப்பா, தணிகை மலையிலே தாயுமான சேயப்பா. மாமருத மலையிலே மண்ணும் திருநீரப்பா, சுவாமி மலை மீதிலே கல்லும் கனிதானப்பா. பயிராகும் தாண்டப்பா என் சுவாச காட்டுப்பா, மலை மூகில் முத்தே உன் புன்னகையில் கீட்டப்பா. ஆறு படையப்பா இது ஆறு படையப்பா, வீரநடை போடும் வடிவேலன் படையப்பா. துள்ளு மயிலப்பா இது வள்ளி மயிலப்பா, துள்ளு மயிலப்பா இது வள்ளி மயிலப்பா. துணையிருப்பா எங்கும் தூயவனே அப்பாயப்பா. ஆறு படையப்பா இது ஆறு படையப்பா, வீரநடை போடும் வடிவேலன் படையப்பா. ஆறு படையப்பா இது யாரு படையப்பா, வீரநடை போடும் வடிவேலன் படையப்பா. ஆறு படையப்பா இது யாரு படையப்பா, வீரநடை போடும் வடிவேலன் படையப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற சுப்பிரமணிய சுவாமிக்கு. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். அகர முதலென உரிசை ஐம்பத்தோர் அக்ஷரமும் அகிலகலைகளும் வெகுவி தங்கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதி அடங்குந்தனி பொருள் எப்பொருளுமாய. அகர முதலென உரிசை ஐம்பத்தோர் அக்ஷரமும் அகிலகலைகளும் வெகுவி தங்கொண்ட தத்துவம் அபரிமித சுருதியும் அடங்கும் தனி பொருள் எப்பொருளுமாய. அறிவை அறிபவர் அறியும் இன்பந்தனை துரிய முடிவை அறி நடுமுடி துங்கந்தனை சிறி அணுவை அணுவின் மலமுணஞ்சுங்குணத்ரயம் கற்றதொரு காலம். நிகழும் வடிவினில் முடிவில் ஒன்றென்றிருப்பதனை நிறைவு குறை பொலிவர நிறைந்தெங்கும் நிற்பதனை நிகழ்பகர அரியறி விசும்பி புறத்தையமெரித்த பெருமானும். நிருபகுரு வர குமர என்றென்றும் பக்தி கொடு பரவையருடைய மௌன மன்றம் தனிப்படை நினது வழி அடிமையும் விளங்கும் படிக்கினீர் உணர்த்தி அருள்வாயே. தகு தகுகு தகு தகுகு தந்தந்தகு தகுகு டிகு டிகு குடி குடி குகு டின் டின் டிகு குடி தகு தகுகு தகு தகுகு தந்தந்தகு தகுகு டிகு டிகு குடி குடி குகு டின் டின் டிகு குடி தகு தகன கண செகுத தந்தந்தரி தகு தத்த தகுதீதோ. தகு தகுகு தகு தகுகு தந்தந்த உத்தகுகு டிகு டிகு குடி குடி குகு டின் டின் டிகு குடி தகு தகன கண செகுத தந்தந்தரி தகு தத்த தகுதீதோ. தன தனன தன தனன தந்தந்தன தனன டுடு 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 டு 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 தன தனன தன தனன தந்தந்தன தன டுடு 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 டு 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 தர தர ரி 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 என்றென்று தக்கையும் துக்கையும் யாவும். தன தனன தன தனன தந்தந்தன தனன டுடு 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 டு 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 தர தர ரி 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 என்றென்று தக்கையும் துக்கையும் யாவும். தகு தகுகு தகு தகுகு தந்தந்தகு தகுகு டிகு டிகு குடி குடி குகு டின் டின் டிகு குடி தகு தகன கண செகுத தந்தந்தரி தகு தத்த தகுதீதோ. தன தனன தன தனன தந்தந்தன தனன டுடு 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 டு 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 தர தர ரி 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 என்றென்று தக்கையும் துக்கையும் யாவும். மொகுமொகன அதிர முதிரண்டம் விளக்கணிமிர் அழகை கரணமிழ உலகெங்கும் பிரமிக்கண முடுகு பைரவர் பௌரி கொண்டின் புறப்படுகளத்தில் ஒரு கோடி. முதுகழுகு கொடி கருடனங்கம் புறக்குருதி நனி பெருக வெகு முகக வந்தங்களிட்டமிழ் முரசதிர நிசி தரரை வென்றிந்திரக்கரசளித்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற சுப்பிரமணிய சுவாமிக்கு. பெருக்கச்சஞ்சலித்து கந்தழுற்று புந்தியற்று பின் விளை பற்றும் குறை பூட்டும் பொதுமாதர். பெருக்கச்சஞ்சலித்து கந்தழுற்று புந்தியற்று பின் விளை பற்றும் குறை பூட்டும் பொதுமாதர். பிரிய பட்டங்களை துத்தங்களை குட்டங்கிட பச்சங்கினி துத்தும் தனிகத்த தடையாதே. பிரிய பட்டங்களை துத்தங்களை குட்டங்கிட பச்சங்கினி துத்தும் தனிகத்த தடையாதே. புறக்கை கொண்டகத்தை கந்தனக்கு தொண்டுறப்பற்று புறத்து கண் செழித்த செந்தமிழ் பாடும். புறப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தும் புரிவாயே. கருக்கிற்கண் கழித்தத்தன் தனித்துத்தங் குலத்து செங்குரத்திற்கண் உரச்சிக்கும் தளர்வோனே. சளி புற்றங்குரத்திச்சங்கரிக்க கொண்டனை துத்தங் சமர்ப்பிச்சங்கரிக்க சூரர். சளி புற்றங்குரத்திச்சங்கரிக்க கொண்டனை துத்தங் சமர்ப்பிச்சங்கரிக்க சூரர். சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தின் குவட்டை கண்டிடித்து சென்று போக்க உரைவோனே. சிரத்தை சென்றறுத்து பந்தடித்து தின் குவட்டை கண்டிடித்து சென்று பூக்க உரைவோனே. சிறக்கற்கஞ்சலி தத்தந்தரு சிற்றம்பலத்தத்த சிறக்கற்கஞ்சலி தத்தன் திருச்சிற்றம்பலத்தத்த செவிக்குப்பன் புறச்செப்பு பெருமாளே. சிறக்கற்கஞ்சலி தத்தன் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்குப்பன் புறச்செப்பு பெருமாளே. செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே. செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற சுப்பிரமணிய சுவாமிக்கு. அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம். மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை. மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை. மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் செங்கோடனை.
மெய்ஞான தெய்வத்தே மேதினியில் சேனார் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான் முகனே. மெய்ஞான தெய்வத்தே மேதினியில் சேனார் வயல் பொழில் செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான் முகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதி தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நீ மலரருள் கந்த சஷ்டி கவசம் தம்மை. சிந்தையெல்லாம் அந்த கந்தன் வசம், நெஞ்சம் சிந்திப்பதும் கந்த சஷ்டி கவசம். சிந்தையெல்லாம் அந்த கந்தன் வசம், நெஞ்சம் சிந்திப்பதும் கந்த சஷ்டி கவசம். முந்தை வினை அருகே வர கூசும் வந்தார் முருகனின் வேல் வந்து அங்கு பேசும். முந்தை வினை அருகே வர கூசும் வந்தார் முருகன் கைவேல் வந்து அங்கு பேசும். அதனால் சிந்தையெல்லாம் அந்த கந்தன் வசம், நெஞ்சம் சிந்திப்பதும் கந்த சசி கவசம். கவசம் கந்த சசி கவசம். செந்திலே முருகன் வீடு அங்கே சென்றவர்க்கு ஏது குறைபாடு? செந்திலே முருகன் வீடு அங்கே சென்றவர்க்கு ஏது குறைபாடு? வந்தனை செய்வோர்க்கு கனிவோடு வந்தனை செய்வோர்க்கு கனிவோடு குமரன் வணங்கிடுவான் அன்பை மகிழ்வோடு. குமரன் வணங்கிடுவான் அன்பை மகிழ்வோடு. அதனால் சிந்தையெல்லாம் அந்த கந்தன் வசம் நெஞ்சம் சிந்திப்பதும் கந்த சஷ்டி கவசம். சஷ்டி கவசம் கந்த சஷ்டி கவசம். தந்தைக்கு திருவேத பொருள் சொன்னவன் என்றும் துதித்திடும் அடியார்க்கு அருள் தந்தவன். தந்தைக்கு திருவேத பொருள் சொன்னவன் என்றும் துதித்திடும் அடியார்க்கு அருள் தந்தவன். செந்தமிழில் லயிக்கும் மனம் கொண்டவன். செந்தமிழில் லயிக்கும் மனம் கொண்டவன். அன்பரின் சிந்தையிலே வசிக்கும் குணம் கொண்டவன். அன்பரின் சிந்தையிலே வசிக்கும் குணம் கொண்டவன். அதனால் சிந்தையெல்லாம் அந்த கந்தன் வசம் நெஞ்சம் சிந்திப்பதும் கந்த சஷ்டி கவசம். முந்தை வினை அருகே வரகூசும் வந்தா முருகன் கைவேல் வந்து அங்கு பேசும். அதனால் சிந்தையெல்லாம் அந்த கந்தன் வசம் நெஞ்சம் சிந்திப்பதும் கந்த சஷ்டி கவசம். சஷ்டி கவசம் கந்த சஷ்டி கவசம். சஷ்டி கவசம் கந்த சஷ்டி கவசம். ஆறிலே தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன்னங்கு வாழ்க, மாறிலாவல்லி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். மாறிலாவல்லி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு. மதுரையிலே பிறந்த எனக்கு பெருமானுடைய முதலாம் படை வீடாகிய திருப்பரங்குன்ற subramania swamy திருக்கோவிலின் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை முன்னிட்டு என்னுடைய சிறப்பு நிகழ்ச்சி அமைந்தது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா அவர்களுக்கும், திருக்கோவில் தக்கார் பிரியா ஆண்டி அவர்களும், பாலாஜி அங்கிள் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மற்றும் இங்கே கூடியிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற சுப்பிரமணிய சுவாமிக்கு நன்றி, வணக்கம்.